இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் மெகா ஏலம் துவங்கும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரில் நடைபெறவுள்ளது. இந்த ஏலம் இந்திய நேரப்படி மதியம் மூன்று மணிக்கு துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது ஐபிஎல் ஏலம் துவங்கும் நேரத்தில் சிறிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் ஐபிஎல் மெகா ஏலம் மதியம் மூன்று முப்பது மணி அளவில் துவங்கும். இந்த நேர மாற்றத்திற்கு முக்கிய காரணம் இந்தியா ஆஸ்திரேலியா ஆடி வரும் டெஸ்ட் தொடர்தான். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் முதல் போட்டியில் விளையாடி வருகின்றன. நவம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் இந்த டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் மற்றும் நான்காவது நாள் ஆட்டம் நடைபெறும். இந்திய நேரப்படி இந்த டெஸ்ட் போட்டியின் ஆட்ட நேரம் மதியம் ரெண்டு ஐம்பது மணிக்கு முடிவுக்கு வரும். சில சமயம் அம்பையர் மற்றும் கேப்டன்கள் ஒப்புக்கொண்டால் கூடுதல் நேரம் பந்து வீசப்படும். அப்படி நடந்தால் அந்த நாளில் ஆட்டம் முடிய மூன்று மணிக்கு மேல் ஆகலாம். அப்படி நடந்தால் ஐபிஎல் ஏலம் துவங்கும் போது இந்த டெஸ்ட் போட்டியை ஒளிபரப்ப முடியாத சூழ்நிலை ஏற்படும். இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் போட்டியையும் ஐபிஎல் ஏலத்தையும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பும் உரிமம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சி வசம் உள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா போட்டியின் கடைசி சில ஓவர்களை ஒளிபரப்ப முடியாமல் போனால் அது ஒளிபரப்பு ஒப்பந்தத்திலும் சிக்கலை ஏற்படுத்தும். எனவே ஹாட்ஸ்டார் பிசிசிஐக்கு ஐபிஎல் ஏலம் துவங்கும் நேரத்தை மாற்ற வேண்டும் என அழுத்தம் கொடுத்திருந்தது. ஐபிஎல் ஏலத்தில் ஸ்ட்ரீமிங் மட்டுமே ஜியோ சினிமா வசம் உள்ளது. தற்போது ஜியோ சினிமா மற்றும் டிஸ்னி ஹாட்ஸ்டார் ஒன்றாக இணைந்துவிட்ட நிலையில் இந்த நேர மாற்றத்தை இரண்டு ஒளிபரப்பு நிறுவனங்களும் வலியுறுத்தியிருக்கின்றன. இதையடுத்து பிசிசிஐ நேரத்தை மாற்ற ஒப்புக்கொண்டிருக்கிறது. எனவே நவம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் ஐபிஎல் மெகா ஏலம் மதியம் மூன்று மணிக்கு துவங்கி நடைபெறும்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.